அறத்துப்பால் அதிகாரம் முப்பத்தி நான்கு நிலையாமை.
அறத்துப்பால் அதிகாரம் முப்பத்தி நான்கு நிலையாமை.
நில்லாதவற்றை நிலையின என்றுணரும் புல்லறிவாண்மை கடை.
நில்லாதவற்றை நிலையின என்றுணரும் புல்லறிவாண்மை கடை.
கூத்தாட்டு அவைக்குழாத்தற்றே பெருஞ்செல்வம் போக்கும் அதுவெளிந்தற்று.
கூத்தாட்டு அவைக்குழாத்தற்றே பெருஞ்செல்வம் போக்கும் அதுவெளிந்தற்று.
அற்கா இயல்பிற்றுச் செல்வம் அது பெற்றால் அற்குப ஆங்கே செயல்.
அற்கா இயல்பிற்றுச் செல்வம் அது பெற்றால் அற்குப ஆங்கே செயல்.
நாளென ஒன்று போல் காட்டி உயிர் ஈரும் வாலது உணர்வார் பெறின்.
நாளென ஒன்று போல் காட்டி உயிர் ஈரும் வாலது உணர்வார் பெறின்.
நாச்செற்று விக்குள் மேல் வாராமுன் நல்வினை மேற்சென்று செய்யப்படும்.
நாச்செற்று விக்குள் மேல் வாராமுன் நல்வினை மேற்சென்று செய்யப்படும்.
நெருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்திவ்வுலகு.
நெருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்திவ்வுலகு.
ஒருபொழுதும் வாழ்வது அறியார் கருதுப கோடியும் அல்ல பல.
ஒருபொழுதும் வாழ்வது அறியார் கருதுப கோடியும் அல்ல பல.
குடம்பை தனித்தொழிய புல்பரந்தற்றே உடம்பொடு உயிரிடை நட்பு.
குடம்பை தனித்தொழிய புல்பரந்தற்றே உடம்பொடு உயிரிடை நட்பு.
உறங்குவது போலும் சாக்காடு உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு.
உறங்குவது போலும் சாக்காடு உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு.
புக்கில் அமைந்தின்று கொல்லோ உடம்பினுள் துச்சில் இருந்த உயிர்க்கு.
புக்கில் அமைந்தின்று கொல்லோ உடம்பினுள் துச்சில் இருந்த உயிர்க்கு.